போர்க்குற்றவாளிகளை தண்டிக்க மாட்டோம், நடத்தை அறியவே விசாரணை. அனுரகுமார திசாநாயக்க. வடக்கு கிழக்கு அபிவிருத்தி தொடர்பில் மகா சங்கத்தினருக்கு ஜனாதிபதி விளக்கம். மனித உரிமைகள் சுதந்திரத்துக்கு அச்சுறுத்தல், இலங்கைக்கு எதிராக ஜெனீவாவில் புதிய தீர்மானம். போர்க்குற்றச்சாட்டு தேச துரோகம், இலங்கை படையினர் மனிதாபிமானிகள், நாமல் ராஜபக்ச. சாணக்கியன் சுமந்திரனது செல்லப்பிள்ளை, இவர்கள் இந்தியாவின் முகவர்கள், செல்வராசா கஜேந்திரன். மக்கள் வங்கியில் கணக்குகளை வைத்திருப்பவர்களுக்கு எச்சரிக்கை. அனுரகுமாரவுக்கு எதிராக ஊழல் மோசடி குற்றச்சாட்டு. வெள்ளவத்தையில் ஆபத்தை ஏற்படுத்திய நபர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைது. பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு நிதி கொடுக்கப்படுவதாக விச பிரச்சாரம், தமிழ் தேசிய கூட்டமைப்பு விசேட அறிக்கை.
தொடர்பான விரிவான செய்திகள். உள்நாட்டு போரின் போது மனித உரிமை மீறல்கள் மற்றும் போர்க்குற்றங்கள் தொடர்பாக குற்றம் சாட்டப்பட்ட எவரையும் எமது ஆட்சி காலத்தில் தண்டிக்க முயற்சிக்க மாட்டோம் என தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
அசோசியேட் பிரசுக்கு வழங்கிய நேர்காணலில் ஒரு பகுதியாக இந்த விடயத்தை அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். போர்க்குற்றங்கள் தொடர்பாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளவர்களை தண்டிப்பதற்கு பதிலாக மனித உரிமை மீறல்கள் என கூறப்படும் குற்றங்களை விசாரிப்பதிலும் பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பத்துடன் உடன்பாட்டை பெறுவதிலும் கவனம் செலுத்தப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். பொறுப்பு கூறல் தொடர்பான விவகாரம் பழிவாங்கும் வகையில் இருக்கக்கூடாது, ஒருவரை குற்றம் சாட்டும் வகையில் இருக்கக்கூடாது, ஆனால் உண்மையை கண்டறிய வேண்டும் என அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். போரால் பாதிக்கப்பட்டவர்கள் கூட யாரும் தண்டிக்கப்படுவார்கள் என்று எதிர்பார்க்கவில்லை, என்ன நடந்தது என்பதை மட்டுமே அவர்கள் அறிய விரும்புகிறார்கள் என அனுர அந்த நேர்காணலில் குறிப்பிட்டுள்ளார்.
வடக்கு கிழக்கில் முன்னெடுக்கப்பட உள்ள அபிவிருத்தி தொடர்பில் ராமானுஜ மகாபீடத்திற்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க விளக்கம் அளித்துள்ளார்.
நாரஹேன்பிட்டியவில் அமைந்துள்ள இலங்கை ராமானிய மகாபீடத்தின் தலைமையகத்துக்கு நேற்று காலை விஜயம் செய்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வடக்கு கிழக்கு அபிவிருத்தி தொடர்பாக தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களுடன் முன்னெடுத்திருந்த கலந்துரையாடல் தொடர்பாக விளக்கம் அளித்துள்ளார். ராமானிய மகாபீடத்தின் பீடாதிபதி அக்கமகா பண்டித விமல மகாநாயக்க தேரர் தலைமையிலான மகா சங்கத்தினரை சந்தித்து ஜனாதிபதி ஆசிகளை பெற்றுக் கொண்டார். இதன்போது மகா சங்கத்தினர் பிரித் பராயணம் செய்து ஜனாதிபதியின் எதிர்கால பணிகளுக்கு தமது ஆசிகளை தெரிவித்தனர். ஜனாதிபதி தனது தேர்தல் பணிகளை ஆரம்பித்த பின்னர் நேற்று காலை மகா சங்கத்தினரை சந்தித்துள்ளார்.
மகா சங்கத்தினருடன் சிறிது நேரம் கலந்துரையாடிய ஜனாதிபதி நாட்டின் பொருளாதார மீட்சி மற்றும் எதிர்கால திட்டங்கள் குறித்து மகா சங்கத்தினருக்கு தெளிவுபடுத்தியுள்ளார். அத்துடன் பிரிவினா கல்வி தொடர்பாக எழுந்துள்ள பிரச்சினைகள், புனித பூமி சார்ந்த காணி பிரச்சினைகள் குறித்தும் அவதானம் செலுத்தப்பட்டதுடன் வடக்கு கிழக்கு மாகாணங்களின் அபிவிருத்தி தொடர்பில் தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களுடன் நடைபெற்ற கலந்துரையாடல்கள் குறித்தும் மகாநாயக்க தேரர்களுக்கு விளக்கம் அளித்துள்ளார்.
எதிர்வரும் செப்டம்பரில் ஐநா மனித உரிமைகள் மாநாட்டில் இலங்கை தொடர்பாக புதிய தீர்மானம் நிறைவேற்றப்பட வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது.
ஜெனீவாவில் செப்டம்பரில் நடைபெறவுள்ள மாநாட்டில் ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் முன்வைக்கப்படவுள்ள அறிக்கையின் முதல் பிரதி அண்மையில் வெளியானது. இலங்கையில் மனித உரிமைகள் மற்றும் சுதந்திரத்துக்கு புதிய அச்சுறுத்தல்கள் ஏற்பட்டுள்ளது என்பதை மனித உரிமைகள் ஆணையாளர் வெளிப்படுத்தியிருந்தார். இவ்வாறான நிலையில் சர்வதேச மனித உரிமைகள் கண்காணிப்பகம் இலங்கையின் மனித உரிமை நிலவரங்கள் மற்றும் தனி மனித சுதந்திரத்துக்கு ஏற்பட்டுள்ள புதிய அச்சுறுத்தல்களை மையப்படுத்தி அடுத்த மாதம் ஜெனீவாவில் நடைபெறவுள்ள மனித உரிமைகள் பேரவையின் அமர்வில் புதிய தீர்மானம் நிறைவேற்றப்பட வேண்டும் என வலியுறுத்தியுள்ளது. குறிப்பாக இலங்கையின் பாதுகாப்பு அதிகாரிகளுக்கு பொதுமக்களின் சுதந்திரங்களை கட்டுப்படுத்துவதற்கு புதிய சட்ட ஒழுங்குகள் கிடைக்கப்பெற்றுள்ளன. அத்துடன் மேலும் பல மனித உரிமைகள் மற்றும் சுதந்திரத்துக்கு எதிரான அச்சுறுத்தல்கள் மேலோங்கி இருக்கின்றன. இந்த விடயங்களை கருத்தில் கொண்டு ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையின் உறுப்பு நாடுகள் சுதந்திரமான புதிய பிரேரணையொன்றை இலங்கை அரசாங்கத்துக்கு எதிராக மனித உரிமைகள் மாநாட்டில் முன்வைக்க வேண்டுமென மனித உரிமைகள் கண்காணிப்பகம் வலியுறுத்தியுள்ளது. இதேவேளை இலங்கை அரசாங்கம் தமது மனித உரிமை நிலைமைகளில் ஏற்பட்டுள்ள முன்னேற்றங்கள் குறித்தும் சர்வதேசத்துக்கு பெரிதாக எடுத்து சொல்லி வருகின்றது என்பதும் சுட்டிக்காட்டத்தக்கது.
போர்க்காலத்தில் மனிதாபிமான நடவடிக்கையில் ஈடுபட்ட இலங்கை படையினர் மீது போர் குற்றச்சாட்டுகளை முன்வைப்பதற்கு முயற்சிகள் எடுக்கப்பட்டுள்ளது என ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார்.
இலங்கை இராணுவத்தினர் மீது இவ்வாறான குற்றச்சாட்டுக்களை சுமத்துவது எமது இராணுவத்தின் மீதான நல்லபிமானத்தின் மீது தொடுக்கப்படும் தாக்குதலாகவே கருத வேண்டியுள்ளது. எனவே ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஆட்சியில் இராணுவத்தினரின் கௌரவம் பாதுகாக்கப்படும் என நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். சில நாடுகளில் இடம்பெறும் போரின் போது சிவிலியன்கள் அப்பட்டமாக கொல்லப்படுகின்றனர். இது தொடர்பில் எந்தவொரு நாடும் வாய் திறப்பதில்லை. ஆனால் இங்கு ஒரு பிரிவினர் இராணுவத்தினரை இலக்கு வைத்து செயற்படுகின்றனர். இராணுவத்தினரை நீதிமன்றங்களுக்கு கொண்டு சென்று போர்க்குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகிறது. ஒரு புறத்தில் சிறையில் இருந்த புலிகள் விடுவிக்கப்படும் போது மறுபுறத்தில் படையினரை குற்றவாளிகளாக காண்பிப்பதற்குரிய முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகின்றன. எமது ஆட்சியில் இராணுவத்தின் கௌரவம் பாதுகாக்கப்படும். பௌத்த கலாச்சாரத்துக்கு பொருத்தமற்ற எந்தவொரு நடவடிக்கையும் எமது ஆட்சியில் இடமளிக்கப்பட மாட்டாது என தெரிவித்துள்ளார்.
சாணக்கியன் சுமந்திரனது செல்லப்பிள்ளை, சம்பந்தனையாவின் செயல் வடிவம் சுமந்திரன் அவர்கள். கூட்டமைப்பினுள் பிளவு என்பது அவர்கள் பதவிக்காக சண்டை பிடிப்பதாக இருக்கலாம் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கட்சியின் செயலாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான செல்வராசா கஜேந்திரன் தெரிவித்துள்ளார்.
மக்களை ஏமாற்றுவதற்காகவே அரசாங்கத்தை விமர்சித்துக் கொண்டிருக்கின்றார்கள். மக்கள் இவ்வாறானவர்களது பசப்பு வார்த்தைகளை கண்டு ஏமாறக்கூடாது. தேர்தலை பகிஷ்கரிப்பதற்கு மக்கள் தயாராக வேண்டும். சாணக்கியன் சுமந்திரனது செல்ல பிள்ளை, சம்பந்தன் ஐயாவின் செயல் வடிவம் சுமந்திரன் அவர்கள். கூட்டமைப்பினுள் பிளவு என்பது அவர்கள் பதவிக்காக சண்டை பிடிப்பதாக இருக்கலாம் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கட்சியின் செயலாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான செல்வராசா கஜேந்திரன் குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் அண்மையில் அம்பாறை மாவட்டம் கல்முனை பகுதியில் விசேட செய்தியாளர் சந்திப்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
இனவாதம் என்பது நாட்டில் உள்ள மற்றொரு அரசியல் செயற்றிட்டமே தவிர மக்களிடம் காணப்படும் விடயமல்ல என தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
முஸ்லிம் இளைஞர்களுடன் கொழும்பில் இடம்பெற்ற சந்திப்பொன்றில் கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். இதுவரை காலமும் நாட்டில் ஒரு அரசாங்கம் உருவாகி இருக்கவில்லை எனவும் குடும்ப ஆட்சி ஒன்றே நாட்டில் இடம்பெற்றதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். தற்போதைய ஜனாதிபதி ஐக்கிய தேசிய கட்சியில் உள்ள பலரை தமது ஆலோசகர்களாக வைத்துள்ளார்கள் எனவும் அவர்களிடம் ஆலோசனை பெறும் நிலையில் நாட்டின் ஜனாதிபதி உள்ளாரா என்ற கேள்வி எழுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஆலோசகர் என்பவர் ஏதாவது ஒரு விடயத்தில் அதிக திறனையும் அனுபவத்தையும் கொண்டவராக இருக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார்.
ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களுக்கு போதிய அளவு பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளதாக தேர்தல்களுக்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் அசங்க கரவிட்ட தெரிவித்துள்ளார்.
தேர்தலில் போட்டியிடும் முப்பத்தெட்டு வேட்பாளர்களுக்கும் தேவையான பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். போலீசார், முப்படையினர் மற்றும் விசேட அதிரடிப்படையினர் ஆகியோர் இந்த பாதுகாப்பு கடமையில் அமர்த்தப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். ஒவ்வொரு வேட்பாளருக்கும் காணப்படும் ஆபத்துக்கள் குறித்து கண்டறிந்து அதற்கு ஏற்ற வகையில் இந்த பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். எந்தவொரு வேட்பாளருக்கும் அநீதி இழைக்கப்படாத வகையில் பாதுகாப்பு வழங்கப்பட உள்ளதாக தெரிவித்துள்ளார். தேர்தலில் போட்டியிடும் முக்கிய வேட்பாளர்களுக்கு கூடுதல் பாதுகாப்பு வழங்கப்பட உள்ளது.
மக்கள் வங்கியின் கணக்குகளை வைத்திருப்பவர்களை குறிவைத்து சமூக ஊடகங்களில் போலி விளம்பரங்கள் மூலம் தனிப்பட்ட கணக்கு தகவல்களை திரட்டும் போலி கும்பல் தொடர்பில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
அவசர நிதி தேவைகள் தொடர்பாக மக்கள் வங்கி சென்ட்ரல் லோன் என்ற நிறுவனத்துடன் இணைந்து சலுகை வட்டியில் கடன் வழங்குவதாக கூறி தனிப்பட்ட வங்கி தகவல்களையும் முக்கிய தகவல்களையும் பல்வேறு தொலைபேசி மற்றும் வாட்ஸ்அப் எண்களின் மூலம் பெறுவதற்கு முயற்சிகள் செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் சென்ட்ரல் லோன் என்ற நிறுவனத்துக்கும் மக்கள் வங்கிக்கும் எவ்வித தொடர்பும் இல்லை எனவும் வேறு எந்த மூன்றாம் தரப்பினர் ஊடாகவும் கடன் வழங்குவதில்லை என மக்கள் வங்கி அறிவித்துள்ளது. அத்தோடு கணக்கு எண்கள், வங்கி அட்டை எண்கள், பின் எண்கள், ஓடிபி எண்கள் போன்றவற்றை அல்லது நிகழ்நிலை பரிவர்த்தனைகள் தொடர்பான தகவல்களை இதுபோன்ற மோசடி தரப்பினருடன் பகிர்ந்து கொள்வதை தவிர்க்குமாறு அனைத்து வாடிக்கையாளர்களையும் மக்கள் வங்கி கேட்டுக் கொண்டுள்ளது.
தேசிய மக்கள் சக்தியின் தலைவரும் ஜனாதிபதி வேட்பாளருமான அனுரகுமார திசாநாயக்கவிற்கு எதிராக லஞ்ச ஊழல் மோசடி தவிர்ப்பு ஆணைக்குழுவில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது.
சிவில் மக்கள் புரட்சி அமைப்பினால் இவ்வாறு முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஜனாதிபதி வேட்பாளர் என்ற ரீதியில் அனுரகுமார தாக்கல் செய்துள்ள சொத்து விவரங்களின் அடிப்படையில் அனுர அரசு சொத்துக்களை துஷ்பிரயோகம் செய்துள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. பாராளுமன்ற உறுப்பினராக அனுர பாராளுமன்ற அதிகாரப்பூர்வ இல்லம் ஒன்றை பெற்றுக் கொண்டுள்ள போதிலும் சொத்து விவரங்கள் வெளியிட்ட போது அதிகாரப்பூர்வ இல்லத்தை பெற்றுக்கொள்வதற்கான தகுதி அவருக்கு கிடையாது என்பது அம்பலமாகியுள்ளது என அந்த அமைப்பு தெரிவித்துள்ளதாக சிவில் மக்கள் புரட்சி அமைப்பின் அழைப்பாளர் ரொசான் கரவன்னல்ல சுட்டிக்காட்டியுள்ளார். அனுரகுமார திசாநாயக்க அரசு சொத்துக்களை துஷ்பிரயோகம் செய்தமை குறித்த பூரண ஆவண விவரங்களை ரொசான் சமூக ஊடகம் ஒன்றில் வெளியிட்டுள்ளார். லஞ்ச ஊழல் மோசடி தவிர்ப்பு சட்டத்தின் பிரகாரம் இந்த முறைப்பாடு செய்யப்பட்டதாகவும் பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவருக்கு அதிகாரப்பூர்வமாக இல்லம் ஒன்றை பெற்றுக்கொள்வதற்கு சில நிபந்தனைகள் காணப்படுவதாக குறிப்பிட்டுள்ளார். பாராளுமன்றத்திலிருந்து நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் தமக்கோ அல்லது தமது வாழ்க்கை துணைவியின் பெயருக்கோ சொத்துக்கள் இல்லாவிட்டால் வீடு அல்லது அடுக்குமாடி குடியிருப்புகளை வாடகைக்கு விடாதிருந்தால் அதிகாரப்பூர்வ இல்லத்தை பெற்றுக்கொள்ள முடியும். எனினும் அனுரகுமார திசாநாயக்க வெளியிட்ட சொத்து விவரங்களில் தனது மனையின் மனைவியின் பெயரில் இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டில் வீடு ஒன்று கொள்வனவு செய்யப்பட்டமை குறித்த தகவல்களை வெளிக்காட்டியுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அந்த வீட்டுக்கும் பாராளுமன்றத்துக்கும் இடையில் இருபத்தெட்டு தசம் ஐந்து கிலோமீட்டர் தூரமே காணப்படுவதாகவும் அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கத்திடம் நட்டம் ஏற்படும் வகையில் செயற்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டியுள்ளார். ஊழல் மோசடி தவிர்ப்பு பிரிவுக்கு போலியான குற்றச்சாட்டு சுமத்தி முறைப்பாடு செய்தால் அவ்வாறானவர்களை ஆறு மாத கால சிறை தண்டனை விதிக்க முடியும் என்பதை தெரிந்தே இந்த முறைப்பாட்டை செய்வதாக ரொசான் கரவனல்ல தெரிவித்துள்ளார். ஊழல் மோசடிகளில் ஈடுபடுபவர் நீல நிறமா சிவப்பு நிறமா என்பது தமக்கு முக்கியமில்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர வைத்தியசாலை நிர்வாகம் தேர்தல் விதிமுறைகளை மீறி காலி மாவட்டத்தில் நூற்று ஐம்பது புதிய ஊழியர்களை இணைத்துக் கொண்டுள்ளதாக அகில இலங்கை சுகாதார சேவை சங்கம் குற்றம் சுமத்தியுள்ளது.
நூறு சுகாதார உதவியாளர்கள், ஐம்பது முகாமைத்துவ உதவியாளர்கள் மற்றும் ஐந்து சாரதிகள் நியமிக்கப்பட்டுள்ளனர். இந்த வெற்றிடங்கள் தேர்தல் அறிவிக்கப்படுவதற்கு முன்னரும் பின்னரும் இருந்த நிலையில் வைத்தியசாலையின் தலைவர் உள்ளிட்ட பணிப்பாளர் சபையை ஆட்சேர்ப்பு செய்வது சட்டத்துக்கு முரணானது என ஸ்ரீ ஜெயவர்தனபுர வைத்தியசாலை கிளையின் செயலாளர் சந்தன ஜலத் தெரிவித்துள்ளார். அத்துடன் இந்த வைத்தியசாலையின் தலைவராக வைத்திய சாரங்க அழகப்பெரும நியமிக்கப்பட்டதன் பின்னர் இடம்பெற்றுள்ள முறைகேடுகள் குறித்து இன்று லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் முறைப்பாடு செய்ய வைத்தியசாலை தொழிற்சங்கங்கள் தயாராகியுள்ளன. மேலும் ஸ்ரீ ஜெயவர்தனபுர வைத்தியசாலைக்கு வைத்தியர்கள் நியமிக்கும் முறைமையில் ஏற்பட்டுள்ள சிக்கல்கள் குறித்து அரசாங்க மருத்துவ அதிகாரிகள் சங்கம் வைத்தியசாலை கிளையிடம் அறிக்கை கோரியுள்ளது. இந்த வைத்தியசாலையானது முழுமையாக சுகாதார அமைச்சின் கீழ் இயங்கும் வைத்தியசாலை அல்ல என அரசாங்க வைத்திய அதிகாரி சங்கத்தின் பேச்சாளர் வைத்தியர் சமில் விஜயசிங்க ஊடகவியலாளர் சந்திப்பில் தெரிவித்துள்ளார். இது ஒரு பகுதியளவான அரச வைத்தியசாலை என்பதால் அந்தந்த வைத்தியசாலைக்கு நேரடியாக வைத்தியர்களை நியமிக்க சுகாதார அமைச்சகம் சில வரம்புகளை விதித்துள்ளது. வைத்தியசாலைக்கு சிறப்பு வைத்தியர்களை நியமிக்க தனி முறை உள்ளது. இவை அனைத்தும் ஆய்வு செய்ய வேண்டும். மேலும் வைத்தியசாலையின் சிறுநீரக பிரிவில் உள்ள வைத்தியர் ஒருவரின் பணியால் மற்ற வைத்தியர்களுக்கு சிக்கல் ஏற்பட்டுள்ளது. இந்த விடயத்தில் சுகாதார அமைச்சு தலையிட வேண்டும் என அரசாங்க வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் ஊடக பேச்சாளர் வைத்தியர் சமில் விஜயசிங்க வலியுறுத்தியுள்ளார்.
நாட்டின் போதைப்பொருள் வலையமைப்பின் கோட்பாதர் என கருதப்படும் ஷிரான் பாசிக்கின் மகன் கைது செய்யப்பட்டுள்ளார்.
சந்தேக நபர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து இன்று அதிகாலை கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. வெள்ளவத்தை அடுக்குமாடி குடியிருப்பில் இடம்பெற்ற சுற்றி வளைப்பின் போது கடமையில் ஈடுபட்டிருந்த போலீஸ் விசேட அதிரடிப்படை அதிகாரியை விபத்துக்குள்ளாக்கிவிட்டு தப்பிச் சென்ற குறித்த சந்தேக நபரை கைது செய்வதற்கான விசாரணைகளை போலீசார் ஆரம்பித்திருந்தனர். இதனை அடுத்து துபாய்க்கு தப்பியோடிய நாதின் பாசிக் தலைமறைவாக இருந்தார். இந்த நிலையில் இன்று அதிகாலை நாடு திரும்பிய போது கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார்.
அபிவிருத்தி பணிகளுக்காக ஜனாதிபதி செயலகத்தால் நிதி நேரடியாக மாவட்ட செயலகங்களுக்கு அனுப்பப்படுகின்றதே தவிர எந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் நேரடியாக கொடுக்கப்படவில்லை என தமிழ் தேசிய கூட்டமைப்பு தெரிவித்துள்ளது.
மேலும் அந்த அறிக்கையில் தமிழ் தேசிய கூட்டமைப்பு, இலங்கை தமிழரசு கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு நிதி வழங்கப்பட்டுள்ளதாக பெரிய அளவிலான பிரச்சாரங்கள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இந்நிதியானது குறிப்பிடப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு கொடுக்கப்பட்டது போன்ற தோற்றப்பாடு வேண்டுமென்றே ஏற்படுத்தப்பட்டுள்ளது. பன்முகப்படுத்தப்பட்ட அபிவிருத்தி நிதி மற்றும் பல்வேறு அபிவிருத்தி நிதிகள் ஜனாதிபதி செயலகத்தால் இவ்வருடம் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது. இதற்கு உதவியாக அந்தந்த மாவட்டத்தைச் சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்களால் அபிவிருத்திக்காக முன்மொழிவுகள் கூறப்பட்டன. இந்த கோரிக்கைகள் அடிப்படையில் வெவ்வேறு தொகைகள் ஜனாதிபதி செயலகத்தால் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இப்பணங்கள் மேற்சொன்ன அபிவிருத்தி பணிகளுக்காக நேரடியாக மாவட்ட செயலகங்களுக்கு அனுப்பப்படுகிறதே தவிர எந்த பாராளுமன்ற உறுப்பினருக்கும் நேரடியாக கொடுக்கப்படவில்லை. அண்மை காலங்களில் மேற்கொள்ளப்படுகின்ற தவறான விஷம பிரச்சாரங்கள் காரணமாக இவ்வறிக்கை வெளியிடப்படுகின்றது என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் Jaffna Galleryயின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot Jaffnagallery dot L K என்ற இணையதளத்தின் ஊடாக இணைந்து கொள்ளுங்கள்.